வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
எல்லாம் இந்த யாகசாலைக்கு வரும்பொழுது ஒரே பேரிரச்சல், அது மாதிரி வாத்திய கோஷம் வேற. பத்னி சாலையில உள்ள பொம்மநாட்டிகள் எல்லாம் நடுநடுங்கி போயிட்டாளா. இங்க ஓடுறாளா அங்க ஓடுறாங்க. உள்ள வந்ததுமே யாகசாலையில பிராக்வம்சம் தான் ஒரு மூங்கில் நட்டிருக்கும். போகும்போதே அதை முறிச்சு எரிஞ்சார். உள்ள போய் எட்டி பார்த்தா பத்னி சாலையில பொம்மநாட்டிகளை அபலைகள் பாவம், அவெல்லாம் அடிக்க கூடாது. உள்ள வந்து ஒரு உரிமை உரிமை மிரட்டினார்கள். அப்புறம் அந்த அக்னி சாலை முதலிய இடங்களுக்கு போயிட்டார். மகானசம் சில பேர்களுக்கு ஹவிசலாம் தயார் பண்ற இடத்துல போய் உடைச்சார்கள் பாத்திரங்கள் எல்லாம். யாகசாலை வந்து பூரண கும்பங்கள்லாம் அட்டு உருட்டி கீழே தள்ளினார்கள். வேதிகையெல்லாம் உடைச்சார்கள். அக்னி குண்டங்கள்லாம் நினைச்சார்கள். எல்லாம் வந்திருக்கிற தேவர்கள் ரிஷிகள் எல்லாருக்கும் யார் யாருங்க அன்னைக்கு தட்சன் நிந்த பண்ணும் பொழுதும், அன்னைக்கு சிவன் நிந்த பண்ணும் பொழுது தாடி அப்படியே உருகின்றிருந்தாராம் பிருகு. தாடியை பிடிச்சு ஒரு உலுக்கு உலுக்கி பிச்சு வாங்கி விட்டார்கள். பிருகோர்ல உலிச்சே பிருகோர்ல உலிஞ்சேங்கிறார், பிச்சை வாங்கிவிட்டார்கள். பூஷானோ ரெண்டு பல்லு நீட்டா இருக்குமா, பல்ல காட்டி சிரிச்சானாம், அந்த பல்ல உடைச்சார்கள். பூஷாவனுடைய தந்தத்தை இப்படியே அவரவர்களுக்கு சரியான தப்பல் கொடுத்து எல்லா தேவர்களும் முதுக தட வேண்டும் ஓட பூதகணங்கள்லாம் திரும்பி கைலாசத்துக்கு வந்துட்டார். இவர்கள் எல்லாரும் பிரம்மலோகம் போய் பிரம்மாட்டுக்கு போய் தலையை சொரிஞ்சு, ஏன் என்ன ஆச்சுன்னு யஜ்ய மகோத்சவத்துக்கு போனாமே எல்லாம் அடிபட்டு ஓடி வந்து, எப்போ நாராயணனோ நானோ வரலையோ உங்களை யார் போகச்சன், அவன் பிரஜாபதியாச்சேன்னு போனோம். கதான் போன இடத்துல அடி வாங்கினேன். இப்ப எங்க வந்திருக்கிறேன்னா ஏதோ அடிச்சு விட்டா வந்துட்டோம். பின்ன ஆத்துல வந்து அடிக்க போறாளே, அவள் திரும்பி வந்து வீட்டுல வந்து அடிக்க போறாளே, அவளை சமாதானம் பண்ணி வச்சுட்டா தேவலேன்னு வந்தோம்னு. சரி வாங்கோ என்று சொல்லி இவர்கள் பேரையும் அழைச்சு கொண்டு நேர சமாதானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுண்டு சிவபெருமானிடத்துல வராள். சிவபெருமானுக்கு அழகான ஒரு பெயர் ஆசுதோஷன் அப்படின்னு பெயர். ஏன்னா சுலபமா சந்தோஷப்படுறவர். அதாபி யோயம் கிருதகில்பிஷாபவம் ஏ பர்ஹிஷோ பாகவாஜம் பராதுஹு பிரசாதயத்வம் பரிசுத்த சேதசா க்ஷிப்ரப்பிரசாதம் பிரகிருஹீதாங்கிரி பத்மம்.
சீக்கிரமா அனுகிரகம் பண்ணக்கூடியவர். நமோ நமகான்னு சொன்னா போறோம். அளவு ரௌத்ரமா உட்கார்ந்திருந்தாலும் நமகான்னு சொல்லிட்டா சிரிச்சு விடுவார். அவ்வளவையும் சிரிச்சு விடுவார். அம்மா சில சமயம் குழந்தைகளை பயமுறுத்தும் போது இப்படி கண்ணை புதுக்கிப்பா, புதுக்கிண்டு பே அப்படிம்பா. அது போலதான். அப்புறம் அந்த குழந்தைங்க ஏன்னா உடனே அடி பாவமேன்னு அழைச்சு விடும். இது போலதான் சிவ கோபங்கள்லாம். கஷிப்ர பிரசாதன் அவரை போய் பிரார்த்திப்போம் என்று அழைச்ச வந்த தேவர்கள் எல்லாருமா வந்து சேர்ந்தா அவர்தான் ருத்ரன், இவர் சிவன் அப்படின்னு உட்கார்ந்துட்டாரா. யாதே ருத்ர, உன்னுடைய கோரமான தனு எதுவோ அதை மறைச்சுக்கோன்னு வேதம் சொல்றது. அகோரா பாபகாசி, கோரம் இல்லாததானே ரூபத்தை காட்டுன்னு சொல்றது. அந்த ரூபம் சிவமான ரூபம். அந்த ரூபத்துல உட்கார்ந்துக்க எல்லா தேவர்களும் விழுந்து சேவிச்சு ஸ்தோத்திரம் பண்ணினா எப்படி ஸ்ரீருத்ரத்துல நமோ நமஹா நமோன்னு வருதோ அது போல காந்த புராணத்தை கம்பராமாயணம் எப்படி செய்தானோ கம்பன், அதுபோல கச்சியப்ப முனிவர் அப்படிங்கிற ஒரு புலவர் காஞ்சிபுரத்துல இருந்தார். அவர் தமிழ்ல ரொம்ப அருமையான காவியம், தமிழ் மொழிக்கு ஒரு சிறந்த இலக்கியம் இந்த காவியம். கந்த புராணம் பூரா பாடியிருக்கிறார், ராமாயணத்துக்கு ஈக்குவலா பாடியிருக்கார். அது தமிழ் மொழி தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஒரு நல்ல விருந்து, அழகான ஸ்தோத்திரங்கள். அதுல தேவர்கள்லாம் தட்சைத்தியத்துல ஓடி போய் கைலாசத்துல சரணாகதி பண்ணி ஸ்தோத்திரம் பண்றாளாம். பன்னில் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் நின் அருப்ப பாவிப்பார் ஆவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, பண்ணும் நிலனும் தீ ஆனாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி என்று ஸ்தோத்திரம் பண்ணினார். சுலபமா இருக்கு தமிழ். அதே போல ஸ்காந்தம், இந்த இடத்துல ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு ஸ்காந்தத்துல.
நமாமி தேவம் வரதம் வரேண்யம் நமாமி தேவஞ்ச சதா சனாதனம் நமாமி தேவாதிபமீஸ்வரம் ஹரம் நமாமி சம்பும் ஜகதேகபந்தும் நமாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூபம் சனாதனம் பிரம்ம நிஜாத்ம ரூபம் நமாமி சர்வம் நிஜபாவகம்யம் வரம் வரேண்யம் வரதம் நதோஸ்மி. தேவர்கள் இப்படி அபயப்பிரதானம் வேண்டி சரணம் அடைய சாந்தரூபனாக்கக்கூடிய சிவபெருமான் எல்லாம் என்னுடைய குழந்தைகள் தானே. குழந்தைகள் சொல்ற அபசாரத்துக்காக குழந்தைகளை கொன்னுட மாட்டா எந்த தாயாரும். நாகம் பிரஜேஷ பாலானாம் வர்ணஜே நானு சிந்தையே. அதை நான் சொல்லவும் என் அயோக்கியத்தனம் இப்படி பண்ணிட்டான் நான் சொல்லவும் மாட்டேன். சொல்ல மாட்டேங்கிறது இல்ல, மனசுல வச்சுட்டு இருப்பேன். நான் அனு சிந்தையே, அதை சிந்திச்சுட்டு இருப்பேனா? ஏன்னா விளையாட்டா சரணம்னு சொல்லிட்டா கூட அபயம் கொடுக்கறதா என் சபா. ஸ்ரீ ராமாவதாரத்துல சொன்னார் இல்லையா, தோஷோ யத்யபி. கிருஷ்ணாவதாரத்திலையும் சொல்றார் அபிஜேத் சுதுராச்சார. சிவபெருமான்னு சொல்றார், நான் அனுச்சிந்தை, அதை பாராட்ட மாட்டேன் ஐயா. தேவமாயாபிபூதானாம் தண்டஸ்தத்ர திருத்தோமயாக. ஏதோ மாயில கஷ்டப்படுறது, அஜ்ஞானத்தால கஷ்டப்படுறது ஜனங்கள்னு அப்படின்னே எனக்கு தெரிகிறது. ஏற்கனவே அவ மாயினால புத்தி கெட்டு இருக்கா, நானும் அவளை போய் தண்டிப்பானே அப்படின்னு தான் தோணும். பின்ன ஏன் தண்டிச்சேர்னால் தகப்பன் புள்ளைய கண்டிக்கிறது போல இல்லைன்னா அந்த துஷ்டத்தனம் வளர்ந்துட்டே இருக்கும். அதை கண்டிக்கணுங்கிறதுக்காக தான், கண்டிச்சு திருத்தணுங்கிறதுக்காக தான் இங்கே தவிர அவனை நாசம் பண்ணணுங்கிறதுக்காக இல்லேனதும் தேவர்கள்லாம் சந்தோஷப்பட்டு அப்படியானால் அந்த தட்ச யஜ்ஞத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு பிரார்த்திக்க உடனே அங்கேன்னு வந்தார் தட்ச யஜ்ஞத்துக்கு. தானே கர்த்தாவான தட்சனே போயிட்டானே, தட்சனை எழுப்பணும். அதான் தட்சோ பஸ்தமுகோச்சிதா அப்படிங்கிற சாபத்தை சத்தியம் பண்ணி ஆட்டு தலையை வச்சு தட்சனை எழுப்பி விட்டுட்டார். அந்தந்த தேவர்கள் சில பேருக்கு யாருக்கு தாடி போச்சோ அதுல முளைக்கணும் முளைக்கணும்னு மெடக்கட்டு சொல்லணுமாண்டா, அது சொல்லாதான் முளைக்கும்.
சொன்னாதான் முளைக்குமா. அப்படி இருக்குமா பூதகணங்கள் ருத்ர கணங்கள் பண்ணின காரியம். அதனாலே அனுகிரகம் பண்ணிவிட்டார். அது அவளுக்கு அதது இருந்தா தானே லட்சணம். சில பேருக்கு சிலது இல்லைன்னா நன்னா இல்லையம்பா. சுமங்கலிகள் நெத்தியில குங்குமம் இல்லைன்னா நன்னா இல்லையம்பா. நான் நெத்தியில கோபிச்சாம விட்டுக்குன்னு வரலைன்னா நன்னா இல்லைன்னு தான் சொல்லுவா. சிவபக்தாள் ருத்ராட்சம் போட்டுக்கன்னு நன்னா இல்லைன்னு சொல்லுவா. அதுபோல ரிஷிகளுக்கெல்லாம் தாடி இல்லைன்னா ரிஷினே தெரியவே தெரியாது, அது நன்னா இல்லைன்னு சொல்லிடுவா. அது முளைக்கட்டோம்னு மெனக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம்னா. அப்புறம் பூஷாவுக்கு தந்தம் போயிடுத்தே, இனிமே பரவாயில்ல வருத்தப்படாதீங்கோ, இருந்தாலும் இனிமேல் தந்தம் கட்டி நுடலாம். அவர் சொல்றார், தந்தம் கட்டி நுடுறேன், முறுக்கு சாப்பிட முடியாதேங்கிறார். தந்தம் கட்டினாலும் முறுக்கு சாப்பிட முடியாது. அப்புறம் இவாள் சொல்றாளா, உங்களுக்கு புட்டு வேணா பண்ணி கொடுத்துறேங்கிறார். நானா சொல்லலையா, எல்லாம் புராணத்துல இருக்கு. பல்லு போன பூஷா பிஷ்டாதனாக ஆக வேண்டியது. யாகத்துல பிஷ்டம் உண்டு இல்லையா ஹோமத்துக்கு, அதுக்கு அர்த்தவாதம் இது. பிஷ்டாதனாக ஆக வேண்டியது என்று இப்படி எல்லாம் அந்த தேவர்களுக்கு சமாதானம் பண்ண உடனே எல்லாம் கூடி அந்த யஜ்ய மகோத்சவம் அதி விசேஷமாக நடந்தது. உடனே பகவான் சிவன் பிரசன்னமானால் நாராயணன் பிரசன்னமாயிடுவார். சிவன் மனசு நொந்தால் நாராயணன் ஏத்துக்க மாட்டார். அதனால நாராயணன் பிரசன்னமாகி யஜ்ய குண்டத்துல யஜ்ய நாராயணனாக சங்குச்சக்கர கதாதாரியாக எல்லா தேவர்களும் கண்டு சேவிக்கும்படி பிரத்யட்சமானாரா. பட்சஸ்யதிஷ்டித வதூர் வனமால்யுதாரகாசாவலோக கலையா ரமயம்ச்ச விஸ்வம் பார்ஸ்வத்பிரமத்வ்யஜன சாமர ராஜஹம்ச ஸ்வேதாதபத்ர சசினோ பரிரஜ்யமானகா. உடனே தட்ச பிரஜாபதியை பார்த்து, தட்சா விஷ்ணு பக்தங்கிற அப்புறம் ஞாபகத்துல சிவன் இந்த பண்ணக்கூடாது, சிவபக்தன் அப்படிங்கிற நினைவுல விஷ்ணு நிந்த பண்ணக்கூடாது. நானே உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது பிரம்மா என்றும், ரட்சிக்கும் போது விஷ்ணு என்றும், சம்மரிக்கும் பொழுது ருத்ரன் என்றும் மும்மூர்த்தியா இருக்கிறேங்கிறதுனால யாரும் யாரிடத்திலையும் அசூயப்படக்கூடாது, துவேஷப்படக்கூடாது. எல்லாருக்கும் அந்தர்யாமியாக பரமாத்மா இருக்கிறார் அப்படிங்கிற பாவத்துல எங்கும் அன்பு கொண்டு பழகணுமே தவிர கெட்ட எண்ணங்கள் கூடாது என்கின்றதை உபதேசம் பண்ணினார். அகம் பிரம்மாச்ச சர்வஸ்ச ஜகதா காரணம் பரம் ஆத்மேஸ்வர உபதிரஷ்டா ஸ்வயம் திருக் அவிசேஷணஹ.
தட்சயஜ பரியந்தம் இன்னைக்கு கதை சொன்னோம். இந்த தாட்சாயணி தான் பார்வதியாக அவதாரம் பண்றாள் அப்படின்னு இன்றைய சரித்திரத்திலேயே சொன்னோம் இல்லையா? நாளைக்கு பார்வதி கல்யாணம். நம பார்வதி பதையே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ராம ஹரே ராம.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.